லியோ டால்ஸ்டாய் உலக புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர். இவரை பற்றி சுவையான பல செய்திகள் உண்டு. ஒன்றை இங்கு பார்ப்போம். டால்ஸ்டாய் எழுதுவதை முழு நேரமாக கொண்டவர் அல்ல. எனவே ஏனைய நேரங்களில் வயல்களில் வேலை செய்வது உள்ளிட்ட மற்ற சிறு சிறு வேலைகளையும் எடுத்து செய்வார். ஒருமுறை ஒரு ரயில்வே பிளாட்ஃபாரத்தில் அவர் நின்று கொண்டிருந்த போது புறப்படும் நிலையிலிருந்த ஒரு ரயிலிலிருந்து அவசர அவசரமாக கீழே இறங்கிய ஒரு பெண்மணி அங்கும் இங்குமாக பதற்றத்துடன் ஓடித் திரிந்து கொண்டிருந்தார். லியோ டால்ஸ்டாய் மிக எளிமையான உடையில் இருந்தார். அந்த பெண்ணை கண்டு அவருடைய பதற்றத்தை உணர்ந்தவராய், என்னம்மா தேடுகிறாய் என்று கேட்டார். அந்த பெண்மணி, ஐயா, கடைக்கு போய் வந்து விடுகிறேன் என்று சொல்லி கீழே இறங்கி சென்ற என் கணவர் இன்னும் வரவில்லை. ரயில் புறப்படும் நேரமாகிக் கொண்டிருக்கிறது. அவரை தவறவிட்டு விடுவோனோ என்று பயமாக இருக்கிறது. உங்களால் முடிந்தால் அவரை கண்டுபிடித்து கூட்டி வாருங்கள். நான் அதற்கு தக்க சன்மானம் தந்து விடுகிறேன் என்றார். டால்ஸ்டாயும் சரி என்று கூறி அந்த நபரின் அடையாளங்களை கேட்டு தெரிந்து கொண்டு பிளாட்ஃபாரத்தில் தேடி கண்டுபிடித்து அவரை கூட்டி வந்தார். உடனே அந்த பெண்மணி நன்றி கூறி, இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு சிறு தொகையை அவரிடம் தந்தார். டால்ஸ்டாயும் மகிழ்ச்சியுடன் அதை பெற்றுக்கொண்டார். ரயிலில் கணவருடன் ஏறி அமர்ந்த பெண்மணி சிறிது நேரத்தில் அவர்தான் புகழ்பெற்ற எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் என்பதை தெரிந்து கொண்டு உடனடியாக பரபரப்பாக இறங்கி டால்ஸ்டாயிடம் வந்தார். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தவறுதலாக உங்களை யாரோ கூலிக்காரர் என்று எண்ணி வேலை வாங்கிவிட்டேன் என்றார். பதிலுக்கு டால்ஸ்டாய், பரவாயில்லை அம்மா, நீ என்னை கூலிக்காரன் என்று எண்ணியதால் நான் தாழ்ந்து விட்டதாக எண்ணவில்லை. நீ வருத்தப்படாதே என்று கூறிவிட்டு, அதற்காக நீ கொடுத்த கூலி பணத்தை திரும்ப கேட்டால் நான் தரமாட்டேன். ஏனெனில் அது என் உழைப்புக்கு கிடைத்த பணம் என்றார். புகழ்பெற்றோர் பலர் இருக்கலாம். ஆனால் அவர்களில் சான்றோராக இருப்பவர்கள் அந்த புகழ் தம் தலைக்கு கனத்தை ஏற்றிவிடாதவாறு காத்துக்கொள்பவர் ஆவர்.